I have been picked up by the police. இந்த ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. அது சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த போலீஸ் யார் பிக்கப் பண்ணாங்களோ அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து உடனே அந்த ஃபோன் வந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த ஃபோன் கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டாங்க தான் அர்த்தம். மேடம், நாங்கள் உங்கள் ஹஸ்பண்டை வந்து அரெஸ்ட்டுன்னு சொல்லலை. He told me that he was secured. That was a term used. He was secured by us, so nothing to worry, he is very much safe அப்படி தான் சொன்னாங்க. I am taking him to Trichy அப்படின்னு சொன்னாங்க. திருச்சிராம்பள்ளி அங்கே தான் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த கால்ஸும் அதுலேருந்து வரல. சார், எங்கள் ஹஸ்பண்ட் எப்படி சார் இருக்கிறாங்க, எங்கே சார் இருக்கிறீங்க? அப்போ அவர் சொன்னார், மார்னிங் ட்ரெயின் டிக்கெட்ஸு அவைலபிளாக இல்லை, அதனால் we are looking for the tickets, நான் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து ஒரு டூ ஓ கிளாக் போல், ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் இந்த ஈவினிங் நான் கால் பண்ணேன். But there was no response from his side. அப்ரப்டாக அவர் இமீடியட்டாக ரிங் வந்த உடனே அவர் கால் கட் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்கும் எனக்கு எந்த இன்டிமேஷனும் கிடையாது ஃப்ரம் that side. அவர் வந்து டெல்லியிலேருந்து இங்கே வந்துட்டாங்களா, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்களா, இல்லாட்டி அவங்க வந்து இன்னும் வந்து டெல்லியில் தான் இருக்கிறாங்களா, எனக்கு எந்த வேற பவுட்ஸும் அவரை பற்றி தெரியவில்லை. என்னோடய ஹஸ்பண்டுக்கும் உயிர் ஆபத்து ஏற்படுமோ அப்படிங்கிற அச்சம் எனக்கு ரொம்ப இருக்குது. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸாக ஒரு ரெஸ்பான்ஸும் வரலை from any of the sides. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஸ்டோரி வந்து சொல்கிறாங்க. எந்த ஒரு டீட்டெயில்ஸும் எனக்கு கிளாரிட்டியோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆஸ் அ ஒய்ஃப் அவங்க எனக்கு கொடுக்கக்கூடிய கட்டாயம் இருக்குது. ஆனால் இன்ன வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயும் அவங்க எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் ப்ராப்பராக எனக்கு கொடுக்கல. Physically he is also not ரொம்ப ஹெல்த்தியான கண்டிஷனில் எங்கள் ஹஸ்பண்டும் இல்லை. ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அண்ட் அக்கார்டிங்லி நீங்களும் எனக்கு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஒரு மனைவியாக தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கிட்ட கெஞ்சுறதுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. Please intimate, and the government has got every responsibility to give the information about my husband. Red Pix editor Felix ஜெரால்டோட மனைவி பேசுகிறேன். பத்தாம் தேதி இரவு லெவன் டுவெண்ட்டி எக்ஸாக்டாக அந்த டைம்க்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கு நான் கால் பண்ணியிருந்தேன். ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நான் கால் பண்ணியிருந்தேன். அவரோட வாட்ஸ்அப் கால் பண்ணியிருந்தேன், ரெகுலர் கால் பண்ணியிருந்தேன், இன்னொரு நம்பருக்கும் நான் கால் பண்ணியிருந்தேன். பட் அவர் எடுக்கவே இல்லை. அப்புறம் ஒரு மறுபடியும் நான் யோசித்தேன், எதுக்கு அவர் ஃபோன் எடுக்கலன்ட்டு. எகெயின் I tried. அதுக்கப்புறம் he picked up the call.
அந்த கால் எடுத்த உடனே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா, I have been picked up by the police. இந்த ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. அதை சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த போலீஸ் யார் பிக்கப் பண்ணாங்களோ அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து உடனே அந்த ஃபோன் வந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த ஃபோன் கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டாங்க தான் அர்த்தம். தென் அந்த அவர் சொன்னார், மேடம் நாங்கள் உங்கள் ஹஸ்பண்டை வந்து அரெஸ்ட்டுன்னு சொல்லலை, he told me that he was secured. That was a term used. He was secured by us, so nothing to worry, he is very much safe அப்படி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபோன்லேருந்து எனக்கு எந்த கால்ஸும் வரல இது வரைக்கும். இது இப்போ ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. உடனே நான் வந்து என்னோட அந்த அவர் பேர் கேட்டேன். அவர் சொன்னார், என்னோடய நேம் வந்து மிஸ்டர் வீரமணி அப்படின்னு சொன்னார். அவர்கிட்ட கேட்டேன், சார் எங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் எங்கே கொண்டுட்டு போகிறீங்க, ஃப்ரம் டெல்லியிலேருந்து எந்த ஊருக்கு கொண்டுட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டேன் உடனே. அப்போ அவர் சொன்னார், I am taking him to Trichy அப்படின்னு சொன்னாங்க. திருச்சிராம்பள்ளி அங்கே தான் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த கால்ஸும் அதுலேருந்து வரல. நான் ஒரு டூ ஓ கிளாக் வந்து அந்த வீரமணி அந்த போலீஸ் ஆஃபீஸர் அவருக்கு நான் கால் பண்ணியிருந்தேன். அப்போ நான் மறுபடியும் கேட்டேன் அவர்கிட்ட, சார் நீங்கள் எப்படி வந்து எங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போகிறீங்க, by train or by bus or by flight? அவர் சொன்னார், மேடம் எங்களுக்கு வந்து டிக்கெட் கேன்சல் ஆயிடுச்சு ட்ரெயினில், ஸோ not by train அப்படின்னாங்க. But I will let you know அப்படின்னு சொல்லிட்டாங்க. மார்னிங் வந்து around nine nine thirty again mister Veeramani கிட்ட கால் பண்ணி கால் பண்ணி நான் கேட்டேன், சார் எங்கள் ஹஸ்பண்ட் எப்படி சார் இருக்கிறாங்க, எங்கே சார் இருக்கிறீங்க? அப்போ அவர் சொன்னார், மார்னிங் ட்ரெயின் டிக்கெட்ஸு அவைலபிளாக இல்லை, அதனால் we are looking for the tickets, நான் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து ஒரு டூ ஓ கிளாக் போல் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் இந்த ஈவினிங் நான் கால் பண்ணேன். But there was no response from his side. அப்ரப்டாக அவர் இமீடியட்டாக ரிங் வந்த உடனே அவர் கால் கட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நான் இந்த டைம் வந்து டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. லெவன் டுவெண்ட்டிக்கு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட நான் பேசினேன். The previous day eleven டுவெண்ட்டிக்கு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட பேசினேன். The next day that is eleventh அன்னைக்கு டென் தேர்ட்டி. இப்போ வரைக்கும் எனக்கு எந்த இன்டிமேஷனும் கிடையாது ஃப்ரம் that side. அவர் வந்து டெல்லியிலேருந்து இங்கே வந்துட்டாங்களா, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்களா, இல்லாட்டி அவங்க வந்து இன்னும் வந்து டெல்லியில் தான் இருக்கிறாங்களா, எனக்கு எந்த வேற பவுட்ஸும் அவரை பற்றி தெரியவில்லை. இதுக்கு இதனால் எனக்கு என்ன பயமாக இருக்குன்னா, மிஸ்டர் savukku shankar அவரை வந்து அவரை வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து இன்ஜூரி எல்லாம் காயம்லாம் ஆனது மாதிரி என்னோடய ஹஸ்பண்டுக்கும் உயிர் ஆபத்து ஏற்படுமோ அப்படிங்கிற அச்சம் எனக்கு ரொம்ப இருக்குது. என்னோட my son இப்போ தான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கிறான். அவன் வந்து நேற்று வந்து நேற்றுலேருந்து அவன் வந்து கேட்டுட்ருக்கிறான், I want to talk to my dad அப்படின்னு கேட்குறான். நான் இதுக்கு யாருக்கிட்ட போய் கேட்கணுன்னு எனக்கு தெரியல. என்னோடய டாட்டர் வந்து she is in Germany, she is doing her masters there. அவள் வந்து அங்கேருந்து ஒரே அழுக, என்னம்மா என்னம்மா ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு? ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸாக ஒரு ரெஸ்பான்ஸும் வரலை from any of the sides. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஸ்டோரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு இன்னும் தெரியும், சொல் சிலவங்க சொல்கிறாங்க அவங்க அவங்க வந்துட்டாங்க தமிழ்நாட்டுக்கு, சிலவங்க சொல்கிறாங்க இல்லை அவங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்கிறாங்க. Some some of them are saying அவர் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது இதோடைய எந்த ஒரு டீட்டெயில்ஸும் எனக்கு கிளாரிட்டியோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆஸ் அ ஒய்ஃப் அவங்க எனக்கு கொடுக்கக்கூடிய கட்டாயம் இருக்குது. ஆனால் இன்ன வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயும் அவங்க எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் ப்ராப்பராக எனக்கு கொடுக்கல. ஹேபஸ் கார்பஸ் அப்படிங்கிற பெட்டிஷன் நான் வந்து போடக்கூடிய எல்லா அத்தாரிட்டியும் எனக்கு இருக்குது. Can I go forward or can the Tamil Nadu government can really help me to uh, know the details of my husband Felix Gerald? We really, uh, at this point of time, I really, not only myself, என்னோட பையன் வந்து ரொம்ப அழுகிறான். அவன் வந்து வரமாட்டேன்னா, நான் சொன்னேன் நீ வந்து உட்காருடா, you just talk to the media. He's telling no, I want to see my dad, I want to talk to him. எனக்கு அட்லீஸ்ட் அவர்கிட்ட பேசுறதுக்காவது ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா பரவாயில்ல. அதையும் நான் கேட்டேன் மிஸ்டர் வீரமணி கிட்ட, சார் நீங்கள் உங்கள் ஃபோன்லேருந்தே எனக்கு வந்து பேசுகிற வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னு கேட்டேன். நான் கொடுக்குறேன் மேடம் அப்படின்னு சொன்னார். அது வரைக்கும் he was okay. And after a point of time ஒரு டென் ஓ கிளாக் அப்புறம் வந்து நான் எந்த கால்ஸ் பண்ணப்பையும் no response from his side. So இது வந்து நான் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட தான் இந்த மனு வந்து கொண்டுட்டு போகணும். Because எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அங்கே எங்கள் நியூ டெல்லியில் அரெஸ்ட் ஆனார். தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்கிறது தான் கடமை. அண்ட் நீங்கள் தான் வந்து இதை வந்து முழு பொறுப்பை ஏற்றுக்கணும். எனக்கு இதுக்கப்புறம் என்ன பேசணும்னு தெரியல. It is almost eleven ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. savukku shankar sir மாதிரி என்னோடய ஹஸ்பண்டுக்கு எந்தவித what you say கஷ்டங்கள் இருக்கக்கூடாது. And physically he is also not ரொம்ப ஹெல்த்தியான கண்டிஷனில் எங்கள் ஹஸ்பண்டும் இல்லை. ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அண்ட் அக்கார்டிங்லி நீங்களும் எனக்கு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஸோ I ஒரு மனைவியாக தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கிட்ட கெஞ்சுறதுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. Please intimate, and the government has got every responsibility to give the information about my husband who has uh, not been informed to me for the last twenty-four hours. கண்டிப்பாக மக்களோட ஆதரவு எனக்கு இருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். அண்ட் நீங்கள் எல்லாருமே வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கள். நாளைக்கு தான் எனக்கு என்னன்னு தெரியும். கவர்மெண்ட் சொல்கிற முடிவு தான். I have to go ahead. So please, all of you, please forward this to the government, to the respective authorities, and uh, do a great help and be a more supportive to me. நாளைக்கு நான் இதோட என்னன்ட்டு தெரிஞ்சுட்டு நான் நாளைக்கு சொல்கிறேன். இப்போ வந்து ஆல்மோஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நன்றின்னு சொல்லணுமான்னு தெரியல, பட் எல்லாருக்கும் நான் வந்து இந்த ஹெல்ப்பு வந்து நான் எதிர்பார்க்குறேன். எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், the government of Tamil Nadu. ஏன்னா being a citizen of India, I have got every right. And என்னோடய ஹஸ்பண்டை வந்து அவரோட வெல்பீயிங்கை எனக்கு தெரியப்படுத்துறதுக்கு உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்குது. So you please inform me at the earliest. I am waiting from the government of Tamil Nadu to give proper information and factual information about my husband's uh, condition at this point of time. Thank you.